தேர்தல் இலஞ்சம் வழங்கும் ஜனாதிபதி அநுர சாடும் சுமந்திரன் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி செய்யும் சபைகளுக்கு மட்டுமே நிதி வழங்கல் இலஞ்சம் ஆகும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கடந்த வியாழக்கிழமை யாழுக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிட்டு பூங்காவில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆற்றிய உரை குறித்து எம் ஏ சுமந்திரன் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட கருத்திலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: தேசிய மக்கள் சக்தி ஆட்சி செய்யும் சபைகளுக்கு மட்டுமே நிதி வழங்கல் இலஞ்சமாகும். அரசியலமைப்பின் முப்பத்து மூன்று இ சுதந்திரமானதும் நீதியுமான தேர்தலை நடத்துவதற்கான சூழலை உருவாக்குவது ஜனாதிபதியின் கடமைகளில் ஒன்று எனக் கூறுகிறது. வேலியே பயிரை மேயும் இவ் விதி மீறலுக்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்குமா என குறிப்பிட்டுள்ளார்.